உம்மைத்தான் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மைத்தான் நம்பியிருக்கேன். உம்மை மட்டும் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மை மட்டும் நம்பியிருக்கேன்.
எரேமியா இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் அதனுடைய பதினோராவது வசனம், நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியத்துல கர்த்தர் உங்களுக்கு இன்றைக்கு ஒரு நல்ல முடிவை ஆண்டவர் தரப்போகிறார். உங்களுக்கு நல்ல முடிவு ஆண்டவரிடத்திலிருந்து கிடைக்க வேண்டுமானால் நீங்கள் ஆண்டவரை சார்ந்திருக்க வேண்டும். ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொண்டிருக்க வேண்டும். ஆண்டவரிடத்தில் முழு நம்பிக்கையோடு முழு இருதயத்தோடு கூட அவரை சார்ந்திருக்கும் பொழுது நீங்கள் எதிர்பார்க்கிற காரியத்துல ஆண்டவர் உங்களுக்கு நல்ல முடிவை ஆண்டவர் தருவார். நீங்கள் மனுஷனை நம்பி இருக்கும் பொழுது, மனுஷனை சார்ந்திருக்கும் பொழுது உங்க முடிவுகள்ல துக்கத்தையும் வேதனையும் அவமானத்தையும் கொடுப்பான். அதான் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவை கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் நினைவுகளை அறிந்திருக்கிற பரிசுத்த ஆவியானவர் என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் உங்கள் நினைவுகளை கர்த்தர் அறிந்திருக்கிறார். உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நல்ல முடிவை கர்த்தர் தரப்போகிறார். நீங்கள் தேவ சமூகத்திலே காத்து ஜெபித்து கொண்டிருக்கிற காரியத்துல உங்களுக்கு ஒரு நல்ல முடிவை ஆண்டவர் தரப்போகிறார். திருமண காரியத்துல நல்ல முடிவை ஆண்டவர் தரப்போகிறார். சில நேரங்களிலே முடிவு எடுக்க முடியாதபடி குழம்பி போயிருக்கலாம், மன கஷ்டத்துல இருக்கலாம், என்ன செய்வது என்று சொல்லி திகைத்து கொண்டிருக்கலாம் அல்லது அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். அந்த காரியத்துல ஆண்டவர் இந்த நாளிலும் கூட இந்த வசனத்தின் மூலமாய் உங்களுக்கு எதிர்பார்த்த முடிவை ஆண்டவர் தரப்போகிறார். உங்களுடைய இருதயத்தை அவர் சந்தோஷத்தினால் நிரப்ப போகிறார். அநேக பிரச்சனையோடு கூட நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? இந்த பிரச்சனையை என்னால சமாளிக்க முடியல, என்ன செய்வது? ஒவ்வொரு நாளும் இந்த பிரச்சனையை நினைத்து நான் புலம்பிக் கொண்டிருக்கிறேன், எனக்கு ஒரு நல்ல முடிவே கிடைப்பதில்லை, நான் என்ன செய்வது அப்படி என்று சொல்லி நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளையே, இன்றைக்கு உங்க வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த காரியத்துல உங்களுக்கு நல்ல முடிவை ஆண்டவர் தரப்போகிறார். உங்களுடைய குழப்பங்களை கர்த்தர் மாற்றப் போகிறார். உங்களோட மன துயரங்களிலிருந்து உங்களை விடுதலையாக்க போகிறார். உங்க வாழ்க்கையில நல்ல முடிவை ஆண்டவர் தந்து உங்க வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் எதிர்பார்த்திருக்கிற முடிவை கொடுக்கிற பரிசுத்த ஆவியானவர், இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் அநேக பிரச்சனைகளின் நடுவிலே ஓடிக்கொண்டிருக்கிறாங்கப்பா. முடிவு எடுக்க முடியாதபடி குழம்பி போயிருக்கிறவர்களும் உண்டு. ஆண்டவரே, தேவ சமூகத்திலே முடிவுக்காக காத்திருக்கிற பிள்ளைகளும் உண்டு. உம்முடைய பிள்ளைகளுக்கு நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது என்று வேதம் சொல்லப்பட்டது போல எதிர்பார்த்த காரியத்துல நல்ல முடிவை நீர் கொடுக்க போவதற்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் நல்ல முடிவை கொடு. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.